22ஆம் பாசுரம். நைவளம் ஒன்று ஆராயா.
நைவளம் ஒன்று ஆராயா நம்மை நோக்கா நாணினாற்போல் இறையே நயங்கள் பின்னும் செய்வளவில் என் மனமும் கண்ணும் ஓடி எம்பெருமான் திருவடிக்கு அணைய இப்பால் கைவளையும் மேகலையும் காணேன். கண்டேன் கன மகரக் குழையிரண்டும் நான்கு தோளும் எவ்வளவு உண்டு எம்பெருமான் கோவில் என்றேற்கு. இது அன்றோ எழிலாளி என்றார் தாமே.
நும் வாசத்தலம் எது என்ன, நாம் இங்கே வயலாலியில் வசிக்கிறோம் என்றார். என்னுடைய மேனி கரைந்து வெளுத்ததையோ, மனமானது அழிந்து நிலை நில்லாமல் தன் பின்னால் ஓடி வருவதையோ சிந்தனையாவது ஆராய்ந்து பார்க்காமல் நாணமடைந்தவர் போன்று தம்முடைய செங்கண்ணைச் சிறிதளவே என் பக்கல் நோக்கின பின்னும் அதைக் கண்ட மாத்திரை போதில் நல்ல வார்த்தைகளை பேசின இசைத்த அளவில் என்னுடைய கண்களும் அவனை விட்டு அகலாமல் சென்ற மனத்தின் பின்னே சென்று திருவடி இணைகளில் சரணம் புகுந்தன. இப்படி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்ற இதே காலத்தில் என்னுடைய கைவளையல்கள் கழன்று காணாமல் போயிருந்தன. இடுப்பில் அணியும் ஆபரணமும் மேகலையும் சரிந்து போயிருந்தது. என் மேனி நெகிழ்வால் இன்னொரு காட்சியையும் கண்டேன். எம்பெருமானின் இலகி விலகி ஆடும் திருக்காதின் ஒளிர்விடும் மகர குண்டலங்களையும் அவை சற்றே படும்படியான சுந்தரமான வலிமையுடைய மலை போன்ற நான்கு திருத்தோள்களையும் கண்டபோது, கண்ணன் எம்பெருமானே, எம்முடைய அரசே, உம்முடைய வாசத்தலம் இருப்பிடம் கோயில் எங்கே உள்ளது என்று வினவினேன். பெண்ணே, நீ வயலாலியில் என்னை காண்கின்றாய் என்று விடையளித்தார் தோழி. என் பிறந்த ஊரில் தானிருப்பதை அவனே சொன்னான். 23ஆம் பாசுரம். உள்ளூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து.
உன் ஊரும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டாரிங்கே. தென் ஊரும் இளந்தெக்கின் தேறல் மாந்தி சேல் உகழும் திருவரங்கம் நம்மூர் என்ன. கல் ஊரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன் கண்டபோது. புல் ஊரும் கள்வாணி போகேல் என்பன் என்றாலும் இது நமக்கு ஓர் புலவிதானே.
கச்சியில் வெஃகாவில் பாடகத்தில் என் கிளியையும் என்னையும் பாட வைத்தவன், உடல் கரைந்து உருகும்படியான தன் நினைவிலான மனநோயைத் தந்தவன், என்னுடைய ஒளிமிக்க வளையல்களையும் கடல் வளைகளாக்கி என்னுடைய கவலையினால் உடலானது வெளுக்கச் செய்து என்னை தனதாக்கினவர். இந்த இடத்தில் வளம் மிக்க காவிரியாற்றின் கரையிலே விளைவதால் தெளிவாகப் பெருகுகின்ற இளந்தென்னங் கள்ளைப் பருகுவதால் ஏற்படும் வளப்பம் மிகுந்த திருமேனியுடன் வாளை மீன்கள் களித்து துடித்து துள்ளி நீரில் நின்று மேலே எழும்பி விளையாடும் ஆற்றின் நடுவிலேயே நம்முடைய திருவரங்கம் திருப்பதி உள்ளது. தேன் சிதறும் பச்சை பசும் பூந்துளவ மாலையை அணிந்து கொண்டு இருந்தவனை என்னுடைய கனவிலே காட்சி தந்தார். அழகிய சிறகினை உடைய கருடப்பறவையின் தலை சிறந்த பாகனான அமரர்வேந்தே, விண்ணவர்கோனே, யானுடையது என்பதைக் கவர்ந்த கள்வனே, என்னை கச்சியில் விட்டு நீ போகக்கூடாது என்பேன். இப்படி ஒரு இன்ப ஊடலைத் தந்தார். கனவிடத்தில் என்னுடன் பேசி என் நோய்க்கு ஒரு வழி செய்தார்.